என்ன செய்ய வேண்டுமப்பா சொல்லும் செய்கிறேன்! என்ன செய்ய வேண்டுமப்பா சொல்லும் செய்கிறேன்! உங்கள் சித்தம் செய்திடத்தான் நான் இருக்கிறேன்! உங்கள் சித்தம் செய்திடத்தான் நான் இருக்கிறேன்! என்ன செய்ய வேண்டுமப்பா சொல்லும் செய்கிறேன்! சொல்லும் செய்கிறேன். எந்த வித வடிவத்திலே என்னை உருவாக்கும் என்று, எந்த வித வடிவத்திலே என்னை உருவாக்கும் என்று பாண்டம் செய்யும் குயவனிடம் பச்சை மண்ணும் உரைப்பதில்லை! பாண்டம் செய்யும் குயவனிடம் பச்சை மண்ணும் உரைப்பதில்லை! என்ன செய்ய வேண்டும் அப்பா சொல்லும் செய்கிறேன்! உங்கள் சித்தம் செய்திடத்தான் நான் இருக்கிறேன்! என்ன செய்ய வேண்டும் அப்பா சொல்லும் செய்கிறேன்! சொல்லும் செய்கிறேன். உங்கள் சித்தம் கேளாமல் செய்துவிட்ட காரியங்கள், உங்கள் சித்தம் கேளாமல் செய்துவிட்ட காரியங்கள் உள்ளத்தை புண்படுத்தும் தோல்விகளில் முடியுதையா! உள்ளத்தை புண்படுத்தும் தோல்விகளில் முடியுதையா! என்ன செய்ய வேண்டும் அப்பா சொல்லும் செய்கிறேன்! உங்கள் சித்தம் செய்திடத்தான் நான் இருக்கிறேன்! என்ன செய்ய வேண்டும் அப்பா சொல்லும் செய்கிறேன்! சொல்லும் செய்கிறேன். வானத்துக்கு ஏறிடினும் பூமிக்குள்ளே ஓடிடினும், வானத்துக்கு ஏறிடினும் பூமிக்குள்ளே ஓடிடினும், பட்சியாய் பறந்திடினும் உங்கள் கரம் என்னை பிடிக்கும்! பட்சியாய் பறந்திடினும் உங்கள் கரம் என்னை பிடிக்கும்! என்ன செய்ய வேண்டும் அப்பா சொல்லும் செய்கிறேன்! உங்கள் சித்தம் செய்திடத்தான் நான் இருக்கிறேன்! என்ன செய்ய வேண்டும் அப்பா சொல்லும் செய்கிறேன்! சொல்லும் செய்கிறேன். நான் படித்த பாடமெல்லாம் நாழிகையில் மறந்துவிடும்! நான் படித்த பாடமெல்லாம் நாழிகையில் மறந்துவிடும்! நீர் கொடுக்கும் ஞானமெந்தன் சாவின் பின்னும் தொடர்ந்து வரும்! நீர் கொடுக்கும் ஞானமெந்தன் சாவின் பின்னும் தொடர்ந்து வரும்! என்ன செய்ய வேண்டும் அப்பா சொல்லும் செய்கிறேன்! உங்கள் சித்தம் செய்திடத்தான் நான் இருக்கிறேன்! என்ன செய்ய வேண்டும் அப்பா சொல்லும் செய்கிறேன்! சொல்லும் செய்கிறேன்.
கைப்பிடித்து அழைத்து சென்றே காரியங்கள் நடத்துமப்பா. கைப்பிடித்து அழைத்து சென்றே காரியங்கள் நடத்துமப்பா. எந்தன் சுய சிந்தையினி எப்பொழுதும் வேண்டாமப்பா. எந்த சுய சிந்தையினி எப்பொழுதும் வேண்டாமப்பா. என்ன செய்ய வேண்டுமப்பா சொல்லும் செய்கிறேன். உங்கள் சித்தம் செய்திடத்தான் நான் இருக்கிறேன். என்ன செய்ய வேண்டுமப்பா சொல்லும் செய்கிறேன், சொல்லும் செய்கிறேன்.